பாபுல் மஆசி மின் அமரில் ஜாஹிலியா, பாவம் செய்வது ஜாஹிலியாவுடைய பழக்கம். பாவம் செய்வது.
ஜாஹிலியா.
வகால ஹத்தஸ்னா சுலைமா இப்னு ஹர்பின் கால ஹத்தஸ்னா ஷுஅபா அன் வாசில் இப்னு அஹதபின் அன் மா மா என்ன இருக்கு மாரூர் இப்னு சுவைதின் கால லகீத்து, மாரூர் இப்னு சுவைத் சொல்கிறாங்க, கால லகீத்து அபாதர் பிர் ரபுதா, நான் அபுதர் அலி அவங்கள வந்து ரபுதாங்கிற அந்த ஊரில் என்ன பண்ணேன், சந்தித்தேன். அப்போ வந்து அலைகி ஹுல்லத்துன், அவங்க மேலே ஒரு ஜோடி ஆடை இருந்துச்சு, ஒரு ஆடை. அதே ஆடை வாலா குலாமிகி ஹுல்லத்துன், அவங்க அடிமைக்கு அதே மாதிரி சேம் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. இவங்க என்ன ஆடையை அணிவிச்சிருந்தாங்களோ அதே ஆடை யாரும் போட்டிருந்தா, அவங்க அடிமையும் போட்டிருந்தாங்க.
அவங்களோட அடிமை.
ஃபசால்துவான் தாலிக்கா, நான் கேட்டேன், என்னப்பா நீயும் அடிமையும் ஒரே மாதிரி என்ன பண்ணியிருக்கீங்க, ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன், குரூப் செட் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஃபகால, அப்போ அவங்க சொன்னாங்க, யார் சொல்கிறா, அபூதர் சொல்கிறாங்க, இன்னி சாபைத்து ரஜுலன், நான் ஒரு நாள் ஒரு மனிதரை திட்டிட்டேன், ஒரு மனிதரை நான் திட்டிட்டேன். ஃபையருத் என்ன இருக்கு, ஃபையருத்துக்கு பி உம்மிகி, அவங்க அம்மாவையும் சேர்த்து நான் குறை பேசி என்ன பண்ணிட்டேன், திட்டிட்டேன். ஃபகாலலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் என்னை பார்த்து சொன்னாங்க, யா அபாதர் ஐயரத்துக்கு பி உம்மிகி, ஏன்ப்பா உம்மா போய் என்ன பண்ணியிருக்க, திட்டுற, உம்மாவை சேர்த்து திட்டிட்டு இருக்க, அப்புறம் திட்டக்கூடாதுப்பா. இன்னக்க இம்ராவும் ஃபீக்க ஜாஹிலியா, உன்கிட்ட வந்து நீ உன்னை பார்க்கும்போது ஜாஹிலியா பழக்கம் உள்ள ஆள் மாதிரி தெரியலையே, அப்படியே ஒரு பரம்பரையே இழுத்து திட்டுற மாதிரி அது ஜாகிலியோட பழக்கம் அது, அப்படி இருக்கியப்பா நீ. இஹ்வானுக்கும் ஹவலுக்கும், உங்கள் அடிமையும் உங்கள் சகோதரர் மாதிரி தான், நீங்கள் அடிமையாக வச்சிருந்தாலும் அவங்க உங்கள் சகோதரர் தான். ஜாலகமுல்லா, அல்லாஹ் தான் ஆக்கியிருக்கான், தஹத் ஐதீக்கும், அந்த அடிமைகள் உங்களுக்கு கீழே இருக்கணும் யார் தான் ஆக்கியிருக்கா, அல்லாஹ் தான் ஆக்கியிருக்கிறான். ஃபமன் கான் அஹூஹு தஹத்த எதி, யாருக்கெல்லாம் தன்னுடைய கைவசம் கீழே அடிமைகள் இருக்கிறார்களோ, ஃபல்யுத்தைமுகு மிம்மா யாக்குலோ, அவர் என்ன சாப்பிட்றாரோ அதே என்ன செய்யணும், அவங்க அடிமைக்கும் கொடுக்கணும். வல் யுல்பிசுகு மிம்மா எல்பசுவார், என்ன அணிகிறாரோ அதே அவங்க அடிமைக்கு என்ன செய்யணும், அணிவிக்கணும், யாரையும் திட்டக்கூடாது. அதே மாதிரி வலாத்து கள்ளி போகும் மா எகரி போகும், அவங்களால பார்க்க முடியாத அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கு நிர்பந்தத்தை வேலை என்ன செய்யக்கூடாது, நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஃபைன் கல்லப்தும், ஒரு கால் கொடுத்தீங்கன்னாலும் ஃபைன், நீங்களும் அவங்களோட சேர்ந்து என்ன செய்யணும், கூட உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு அடிமைக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்த முன்னுரிமை. அந்த அளவிற்கு அடிமை விஷயத்தில் ரசூலுல்லாஹ் கேர் எடுத்துருக்கிறான். அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், எனக்கு என்ன ஆடை அணிவித்தனோ அதே ஆடையை அடிமைக்கு என்ன பண்ணியிருக்கிறேன், அணிவித்திருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினான்.